ஆறு உக்கால் வழி எத்தனை மாடு வந்துருக்குன்னு. ம் அதில் வந்து நமக்கு இந்த குளமங்கலம் வக்கீலையாவோட மாடு பூரா இங்கே தான் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதே போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோம். அது நம்மளோட ஃபேவரெட்டு பேய் வந்திருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. யாரும் இல்லையா? நீங்கள் யாரும் இல்லையா? போயிட்டாங்களா? டேய் மாட்டை காணோம்டா. எப்பனே போனாங்க? ஒரு மரமாடு பிடிச்சிட்டு போனாங்களா? சரி சரி வா, நம்ம அங்கே போய் பார்ப்போம்.
அதான் பார்த்த மாதிரி என்ன என்ன பார்த்துருக்கேன்.
kovaikombans.
உங்கள் போட்டாவை உங்களை பார்க்க நான் இப்போதான் பார்த்துருக்கேன்.
ஏ அப்படியா? சரி சரி. நீ எங்கே நீங்கள் தான் போன் அடிக்கிறாளா? இந்த இவரதையும் கூப்பிடுங்க.
வரேன். மாடு ஓடி போச்சு, அதை பற்றியும் பிடிச்சிட்டு வரேன்.
அந்த கருப்பு மாடு ஓடி போச்சு தெரியும். ஆ அது உங்கள் உள்ளே ஏற்றிட்டீங்களா?
பிடிச்சி உள்ளே விட்டுட்டு அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு வர்றேன்.
நான் எப்படி யார் கூட போகிறது? விக்கேண்ணே எங்கே இருக்காரு?
பூராமே அங்கே உட்காந்து இதுலேயே போ, உனக்குள்ளே வேலி இருக்கும், அதை தாண்டி அப்படியே உள்ளே ஏறிடலாம்.
ஆ ஆ ஆ
நேராக போனேன்னு வச்சுக்கா, அந்த ரோட்டு மேலேயே உட்காந்துக்குவாங்க, எல்லாருமே உட்காந்துக்குவாங்க.
வடிவேலண்ணே. சரிண்ணே சரி, நாங்கள் போய் பார்க்குறேன்.
தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது.
1 hour later.
வணக்கம் யா பங்காளி, மதுரை மைந்தன் மன்குமார் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம avaniyapuramjallikattuக்கு தான் வீடியோ எடுப்போம். பார்த்தா நம்ம ஒன்று நினச்சி வந்தோம், இங்கே ஒன்று ஆகிப்போச்சு. அதனால் இருந்தாலும் சரி நம்ம வந்துட்டோம், வீடியோ எடுக்காமல் போகக்கூடாது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மாடு எல்லாமே டோக்கன் நம்பரு இதெல்லாம் பார்த்து விட்டுட்டுருப்பாங்க. இது எப்படின்னா ஒரு avaniyapuramjallikattu ப்ரோமோ மாதிரி வச்சுக்க வேண்டியது. இது இந்த மாதிரி ப்ரோமோ வந்து இது வரைக்கும் யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
வாங்க இப்போ வர மாடை பூரா பார்ப்போம். அந்த உட்கார் அப்படியே இப்படி உட்காந்து. இப்போ வந்து நம்ம கரெக்டாக அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் இருக்கும். இங்கே வந்தாச்சு. வந்ததுலேருந்து அங்கே எப்படின்னா உள்ளே வந்து டோக்கன்லாம் செக் பண்ணி போலீஸ்காரங்க லைனாக மாடை விடுவாங்க. அப்படி தான் ஒவ்வொரு மாடு வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம வர மாடு எல்லாத்தையுமே பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம கூட ஒருத்தர் உட்காந்துருக்காப்புல, அப்படியே மூஞ்சியை காட்டுங்க பார்ப்போம்.
டேய், என்னடா பால் விளம்பரத்துக்கு வர பசுமாடு மாதிரி பல்ல காமிச்சுட்டு இருக்கிற?
பார்ப்போம்.
இவர் யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம கணேஷ் கருப்பி அன்னைக்கு கொட்டத்துக்கு போயிருந்தோம். அப்போ வந்து ஒன்று சொல்லியிருப்பாங்க, செல்வான்னு ஒருத்தர் வந்து மாடை பூரா விரட்டி விரட்டி விட்டார், கம்பெனியில் வந்து வேலை பார்க்குற சோம்பேறித்தனம் பட்டு மாடை பூரா கல் எடுத்து விரட்டி விட்டார் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் அன்னைக்கு பார்க்க முடியல, இன்னைக்கு பார்த்தாச்சு. இவர் தான் அவர். இப்போ அவர் மாடு உள்ளே போயிடுச்சு, ஆனால் அவர் இங்கே உட்காந்துருக்காரு. கணேஷ் கருப்பானே நல்லா பார்த்துக்கோங்க, இவர் தான் வந்து மாடை உட்காந்துருக்கவர். அடுத்த மாடு கட்டப்பா அங்கே நின்றுட்டு இருக்கு. பிரவீன் பங்கு தான் அங்கே இருக்கார். சந்தோஷ் பங்கு இது கூட போயிட்டாரு. இவர் மட்டும் இங்கே ஃபோன் நோண்டிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காப்புல. ஆமாம், நம்ம எதிர்பார்த்து வந்த மாடெல்லாம் போயிடுச்சு, அதெல்லாம் நம்மளால் எடுக்க முடியல. ஒருவேளை இந்த வீடியோ வருமா வராதா அப்படிங்கிறது நம்ம வீடியோவோட ஃபைனலில் தான் இருக்குது. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. ரொம்பவும் பிடிச்ச ஒரு மாட்டோட போவோம் அப்படின்னு நினச்சி வந்தோம். பார்த்தா அது போக முடியல, பல சிக்கலாகி போச்சு, அதனால் போக முடியல. ஏன்னா அதிக ஆசை வந்து ஆபத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி அதிகமாக இப்படி போகணும் அப்படி பண்ணணும், கடைசியில் பார்த்தா இப்படி ஆகி போச்சு. இன்னொரு மாடு ஒன்று எதிர்பார்த்து கேட்டு வச்சுருக்கோம், அதுவும் நமக்கு ரொம்ப பிடிச்ச மாடு தான். அந்த மாடு வந்துச்சு அப்படின்னா ஒருவேளை அந்த மாடு கூட போவோம். அந்த மாடு வீடியோ வந்து தனியாக வரும், அதை பார்ப்போம்.
ஒர்க் ஆகலையா? சூப்பர்.
ஏன் என்னவா
ஆ, ஜிபிஎஸ் ஒர்க் ஆகலையா?
ஜிபிஎஸ் ஒர்க் ஆகலையா? ஐயே, இப்போ அங்கே போயா? எங்கே டாக்டர் செக்கப் கிட்ட போயா?
இன்னும் போகல, இன்னும் இந்த மாதிரி தான் போவாங்களாம். இன்னும் ஒரு 50 மாதிரி இருக்கான்.
ஆ ஆ இந்தா இப்போ உடனே நம்ம வீடியோவில் கம்ப்ளைண்ட் பண்ணயுமே வேலை பண்ணுற மாதிரி நடிக்கிறாப்புல. ஏதோ ஒரு ஃபோன் வந்துச்சுன்னு சொல்லி அப்படியே கிளம்பி போகிறாப்புல. இப்படி தான் பூராத்தையும் ஏமாற்றிக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். போய் இன்னைக்காச்சும் மாடை கரெக்டாக பிடிங்க, கல் எடுத்து வரட்டாமே.
உனக்கு மட்டும் ஜூம் போயிருக்காங்க ஜூம்.
என்னடா ஒரே வெறுப்பாக இருக்குது. வீடியோ தான் எனக்கு முடியல. அந்த பேக்கில் பிஸ்கெட் இருக்குது, அதையாச்சும் எடு சாப்பிடுவோம். அப்புறம் என்ன பண்ணுறது? அங்கே வர மாதிரி சூப்பர் மாடாக போகுது. இப்படியே எம்பிட்டு நேரம் தான் உட்காந்துருக்குது. வெயில் வேறு மண்டையை பொழக்குது. எப்பா விட்டா பூராத்தையும் இழுத்து போட்டு போயிட மாட்டேங்க. இந்த அங்கே வேறு ஒரு வெள்ளை வருது, ஒரு வெள்ளை ஜம்முன்னு வருது. நல்லா குலுங்க குலுங்க வருதுப்பா மாலை.
நே வரும்னே. ஸோ அங்கிட்டு போவோமா? அந்த மாடு இன்னொரு மாடு வருதுன்னு இருக்காங்க, அதனால தான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கே இந்த பாடாக இருக்குது, நாளைக்கு பாலமேட்டில் எவ்வளோ பாடுபட போகிறோன்னு தெரிலையே. சித்தார்த் ஃபோன் பண்ணாப்லையா?
சித்தார்த்து அவர் இங்க இல்ல, அவர் ஊர்ல இருக்கார்.
இல்லை இல்லை, அவர் தான் ஃபோன் பண்ணி அவங்க அண்ணன் யாரோ வராங்கன்னு சொன்னாங்க. நீங்கள் தானே சித்தார்த்? நீங்கள் சித்தார்த்துங்க அண்ணனா? அந்த மாடு ஒன்று அலப்பறையை கொடுத்து விட்டனால நம்மளே வேணாம்னு சொல்லியாச்சு.
மாடு
அப்புறம் சரி போயிட்டு வாங்க அப்படின்னா மாடு போயிடுச்சு முன்னாடி. சரி இந்த கரிகாலன் ஒன்றுதே நம்ம நம்பி வந்தது, அதையா பார்ப்போம் அப்படின்ட்டு முன்னாடியே சொல்லிட்டேன்.
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
ஏய்
எங்கனே எந்த மாடு வந்திருக்கு?
வெள்ளம் வந்துச்சு.
வெள்ளையா? உள்ளே போயிடுச்சா? இல்லையானே.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்குனே. இனிமே எங்கனே வேடிக்கை மட்டும்தான் வருது.
நாளை பார்க்க முடியுமா? மாடு கொண்டு வந்தியா?
நாளைக்கு அவுக்குறேனே.
நாளைக்கு அம்மா ஊர் இல்லையா? சரி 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 சரி.
நீங்கள் அங்கே வரீங்களா நாளைக்கு?
ம் கண்டிப்பாக வருவேன்.
வாங்க, தம்பி மாமா மாடை வைக்கிறேன், வாங்க.
ம் வரேன், கண்டிப்பாக அங்கே வருவேன்.
கண்டிப்பாக 125 உள்ளூர் டோக்கனில்.
கண்டிப்பாக அங்கே வருவேன். வந்துருச்சா? நமக்கு டோக்கன். ஆ
அப்புறம் அதனால தானே ஒரு மாதமாக மாட்டை இங்கே போட்டு இருந்தது.
அப்படியா?
எப்படி இருந்துச்சு வெள்ளை?
ஆ நல்லா இருந்துச்சு.
எப்பயும் போல் வந்துச்சா?
ஆ எப்பயும் போல் இருந்துச்சு நீட்டாக இருந்துச்சு.
எல்லை கோட்டில் திரும்பிச்சா?
ஆ திரும்பிடுச்சு திரும்பிச்சு.
இனிமேல் நம்ம உங்களுக்கு வீடியோ கொடுக்கறது கொஞ்சம் கம்மியாயிரும்னு நினைக்கிறேன்.
ஆ போயிட்டா? இப்போ என்ன இதில் போக முடியாதுன்றீங்களா?
இப்போ எப்பயும் போல தான் வந்திருக்கு. திரும்பிடுச்சு. அது அது இந்த இவரதே எங்கிட்டாச்சும் போய் குத்து வாங்கிட்டே இருக்கிறவர். எத்தனை மீம்ஸ் போட்டாலும் நீங்கள் எல்லைக்கோட்டில் திருப்பாம விட மாட்டீங்க. நானே உங்களுக்கு 2 மீம்ஸ் போட்டு விட்டேன். அடுத்து வெள்ளைக்கு வந்தாலும் வருவேன், நம்மளையும் கூப்பிட்டு போங்க கூட அவுக்குறதுக்கு.
ஆ ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக வாங்க வாங்க. ஆ போவோம்.
இப்போ நான் இந்த மாதிரி தான் வராத வேண்டிய மாடு கொஞ்சம் இழுக்க ஆரம்பிச்சிருச்சு, இல்லைன்னா நான் கூட்டு போயிடுவேன்.
ஆ ஆ அவர் மாடு போயிடுச்சா உள்ள?
அங்கேயும் அப்படியே ஒரு இதாகி போச்சு, அவர் மாடு உள்ளே போயிடுச்சு.
எத்தனை மாடு போச்சு?
அது தெரில. இப்போ 3 மாடு போச்சு, அதுவும் போக வேண்டியது.
சரி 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 சரி.
அப்புறம் அதுவும் கொஞ்சம் மாடு கொஞ்சம் சேட்டையை கொடுத்து விட்டுருச்சு, அதனால் போக முடியல.
ஆ
சரி கரிகாலன் கூட போக பார்த்தேன், கரிகாலனும் கொஞ்சம் சேட்டையை கொடுத்து விட்டுருச்சு. இன்னைக்கு நம்ம வெள்ளை சாது தானே, நம்ம வெள்ளை கூட வந்துடுவோம்.
ஆ
நம்ம மாடு அவுக்க போகிறதே அவுக்க போகிற.
அவுக்க போகிறத.
இருங்க, நான் போறேன், நான் போறேன், நான் போறேன். தள்ளிக்கங்க, ஒதுக்கிங்க. அப்படியே பின்னாடி போங்க.
அண்ணே எங்கண்ணே கருப்பாவியில் பார்த்தது. ஏனே
ஏத்தலையா? ஏத்தலையா?
ஏனே நம்ம இங்கே அவுக்க மாட்டோம், பாலமேடு தானே.
அவுக்கலையா?
நீங்கள் எதுனே அவுக்க வந்தீங்க?
இந்த மாடு பிடிக்கும்.
உள்ளே போயிடுச்சா?
ஹலோ.
நான் நேர்லேயே ஆ வந்துருச்சுண்ணே.
டோக்கன் வந்துருச்சா? காலா நைட்டே வந்துருச்சு.
காலையில் ஒரு 6 மணிக்கு 7 மணிக்கு வந்துச்சுண்ணே.
சரி, நீ போய் அவுத்துரு தம்பி. நம்ம
ஆ 125. ரெண்டு பேட்சு, மொதல் பேட்சில் இல்லை ரெண்டாவது பேட்சில் வந்துருங்க.
ரெண்டாம் பஸ்ல வந்துரு, ரெண்டாம் பஸ்ல வந்துரு. எல்லா நேரம் வந்துருக்கு மாடு.
அண்ணன் சொன்னேன்னா நான் இன்னைக்கு தான் உங்கள்கிட்ட பேசுகிறேன் முதல்ல.
ஆமா, சூர்யா போய் அவுத்துருவோம்யா.
சரி. அந்த மாதிரிலாம் வந்துருச்சேண்ணே.
சரியா?
சங்கு சேர்வையில் அந்த குட்டை சவலை அது பார்த்தேன்.
போயிடுச்சு, உள்ள போயிடுச்சு.
நண்டு வந்துருந்துச்சு.
ஆமா, ரெண்டுமே உள்ள போயிடுச்சியா? ரெண்டு மாடு அந்த ஒரு பெரிய இடம் விட்டு மூணுமே வந்துருக்கு.
பெரிய இடத்த பார்க்கல, சின்னதை பார்த்தேன்.
அது லோனா போயிடுச்சு.
சின்னதை பார்த்தேன், நண்டை பார்த்தேன், ரெண்டு மண்ணும் பார்த்தேன். நம்ம மாடு என்ன பண்ணு காரி குட்டை நாளைக்கா?
பாலமேட்டுக்கு தான் அடைக்கணும்.
அப்போ அதையும் ஏற்றிடுவாங்க.
அது வருது. இன்னொரு மாடுக்கு ரெண்டு மாடுக்கு வந்துருக்கு. ரெண்டு ஏற்றி வரணும்.
சரி சரி.
போய் முன்னுக்கு நிப்பாட்டினே.
அண்ணே
இந்த கொண்டு போறியா அப்படியே உள்ள?
அண்ணே சொல்லுங்கண்ணே.
வணக்கம் தலைவா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குண்ணே. நீங்கள் எந்த ஊர் மண்ணே?
நல்லா இருக்கீங்க தலைவா. உசிலம்பட்டி தொட்டப்பநாயகனூர்.
அங்கே ஒரு அங்கே ஒரு அங்கே ஒரு.
பிறவி பிறவி எப்படி? இது வரைக்கும் ஆரம்பிக்கிறான்.
எந்த ஊர் மண்ணே?
உசிலம்பட்டி தொட்டப்பநாயகனூர்.
சரிண்ணே சரி. தொட்டம்னா 500?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அண்ணே பேட்டிலாம் இல்லை, நம்ம சும்மா அவங்க எல்லாமே நம்ம தெரிஞ்சவங்க அவங்க எல்லாருமே. அதனால அதை நம்ம பேசி எடுத்துட்டோம். என்னடா பேசலன்னு நினைக்காதீங்க. அவங்க எல்லாருமே நமக்கு தெரிஞ்சவங்க, பழக்கம் பண்ணுங்க.
பயலுகன் போட்டுக்குங்க கீழே
நம்ம அப்படியே அது எல்லாத்துக்கூடயும் வரும், எல்லா வீடியோவோடையும் சேர்ந்து கலந்து வரும், பார்த்துக்கோங்க. சரி.
நம்ம ஐடி தலைவா, நம்ம ஐடி தலைவா.
kovaikombans.
எங்க கோயம்புத்தூரா?
ஆமாண்ணே. சரி நான் போயிட்டு வரேன் அப்படியே.
ஒன்னடாவா அங்கனே அடைங்க, அங்கனே அடைங்கப்பா. ஏய், இவ்வளவு நேரம் எப்படி பாட்டுச்சு? இவ்வளவு நேரம் எப்படி நின்றுச்சு? நீ வா. ஏய், மாற பிடிச்சிருந்தாலும் வாப்பா. ஏய், மெதுவா வா. கேட்ட போடுங்க. பேரிகர் அடைங்க, பேரிகர் அடைங்க, பேரிகர் அடைச்சிருங்க, அடைச்சிருங்க, அடைங்க, அடைச்சிருங்க, அடைச்சிருங்க, அடைச்சிருங்க. ஏய், டோக்கன் கொடுப்பா, டோக்கன் கொடுப்பா. 264 போ, டோக்கன் கொடுப்பா. போடு ஒன்று டோக்கன் 270 போடு, கொடுப்பா. போடு போடு போடு.
நாளைக்கு வருவீங்களாண்ணே பாலமேடு? எந்த மண்ணே வைக்கிறேன் அண்ணே? சும்மா சாதாரணமாகவே பேசுங்க.
வெள்ளை மாடு தானே, வெள்ளை மாடு தானே.
சரிண்ணே சரி. தச்சங்குறிச்சியில் ஊற்றிங்க, நான் வீடியோ பார்த்தேன்.
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே, நம்ம வெள்ளை தான் அது.
சரி நீ தம்பினே சொல்லுங்கண்ணே, நான் தம்பி தானே.
சும்மா இருக்கட்டும் என்ன நீ வேறு.
இது இவர் சூரியலாம் வந்தார்லண்ணே கல்யாணத்துக்கு, பார்த்தேன்.
ஆமாண்ணே, சித்தப்பா தானே.
அப்படியா? சரிண்ணே சரி. அப்படியா? வெளில வருதானே?
ஆ, வெள்ளை மாடு வருது. எத்தனை நம்பர்ரா?
ஒரு நாள் கட்டுத்தரைக்கு பேசுங்க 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 பேசுங்க.
வா. சீலு 700 வச்சுட்டீங்களா?
சரி போய் வச்சுட்டு வாங்க போங்க.
ஒரு நாள் கட்டுத்தரைக்கு வரேனே.
அப்படியா? சரி வாங்கண்ணே வாங்க, நீங்கள் ஃப்ரீ ஆகிட்டு வாங்க.
ஏன்னா உங்கள் வீடியோலாம் ட்ரெண்டிங்கில் போச்சுல, அந்த வெள்ளையும் மறைவும் தூக்கி கட்டின மாதிரி நீங்கள் அந்த வயலில் நடக்கிற மாதிரிலாம்.
அதை நான் இந்த பேஜ் நான் யூஸ் பண்ணல, அவங்க தானே யூஸ் பண்ணுறாங்க.
ஆனால் உங்கள் ஃபேஸ் தான் எல்லாத்துக்கும் தெரியுது.
அப்படி ஆமாம், அப்படிலாம் கிடையாது.
சரிங்களா?
நம்ம எப்பயுமே ஜாலி தானே, அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நம்ம எப்பயுமே ஜாலியாக தான் இருப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, ஒரு டைமு ஏதோ ஒரு வேடிக்கையில் சௌமி உங்கள் பேரில் ஊற்றிங்களா?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
SM Kishore சார்பாக கை குச்சி, அதுலேருந்து வெள்ளையை பார்த்தேன். அப்போ நீங்கள் அங்கே நின்றுருந்தீங்க.
ஆ நான் ரேர்ண்ணே வேடிக்கைக்கு வர்றது.
புரியல.
நான் ரேர், நான் கம்மியாக தான் வருவேன்.
அப்படியா? சரி சரிண்ணே சரி.
ஆ இவங்க தான் பசங்க தான் வருவாங்க. வாங்க பாலமேட்டுக்கு வாங்க நீங்கள்.
பாலமேடு வரேன். பாலமேடு தான் நம்ம சொந்த ஊர்.
அப்படியாண்ணே? சரிண்ணே சரிண்ணே.
கோவை கொம்பன்ஸுங்கிறது நம்ம பொழைக்க போன ஊர். எங்கள் தாத்தன் பண்ண வேலை.
அப்படியா அண்ணே? ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. நீங்கள் பாலமேட்டுக்கு வாங்க, ஃப்ரீ ஆகிட்டு நம்பர் வாங்கிட்டு எனக்கு கால் பண்ணுங்க.